ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே ஒரே மாதிரி அரிசி dosa சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? இந்த டைம் நல்லா ஹெல்த்தியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி dosa வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவு நான் வெள்ளை சோளம் வந்து எடுத்திருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் அளவு பச்சரிசி, அதே அரை டம்ளர் அளவுக்கு நம்மளோட சாப்பாட்டு அரிசி புழுங்கலரிசி வந்து எடுத்திருக்கேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் அளவு உளுந்து, கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஒரு 3 டைம் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா அலசினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து ஒரு 4 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ தண்ணியும் சேர்த்தாச்சு, க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு 4 மணி நேரம் போல் நல்லா ஊறுனதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள். சோளம், அரிசி, உளுந்து எல்லாமே வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. நான் வந்து இதை கிரைண்டரில் வந்து அரைச்சிக்க போகிறேங்க. நீங்கள் வந்து மிக்சியில் கூட நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். எப்பவும் போல் நம்மளோட dosa மாவு பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாவும் பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது நல்லா புளிக்க விடணுங்க. அப்போ தான் dosa வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து வெள்ளை சோளம் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சிகப்பு சோளம் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. நான் வந்து நைட்டு வந்து மாவு வந்து அரைச்சிருந்தேங்க மார்னிங் வந்து dosa செய்கிறதுக்கு. பாருங்கள், மாவு வந்து எந்த அளவுக்கு மேலே எழும்பி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. மாவும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பஞ்சு போல் இருக்குது. இப்போ வந்து நல்லா கலந்து எடுத்துடலாம். நீங்கள் இந்த மாவில் வந்து இட்லி, பணியாரம் எது வேணாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி dosa வந்து செய்ய போகிறேன். அதனால் மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து dosa மாவு பதத்துக்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சட்னி வேணாலும் நீங்கள் வந்து தொட்டுக்கலாங்க. எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு குயிக்காக வந்து ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. கூடவே பார்த்தீங்கன்னா 4 பல் அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து 2 தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு வந்து ஒரே ஒரு வரமிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா வதங்கட்டுங்க. இது எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா சின்ன துண்டு வந்து நான் புளி வந்து சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதான். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட வேண்டியது தான். இப்போ வந்து dosa வந்து நம்ம விட்டுக்கலாங்க. நீங்கள் இந்த தோசையை வந்து மார்னிங் breakfast டுக்கும் செஞ்சுக்கலாம், நைட் டின்னர் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாங்க. இப்போ இது மேலே வந்து கொஞ்சமாக வந்து நான் எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன்.
இப்போ ஒரு சைடு வெந்துருச்சுங்க. நான் வந்து திருப்பி போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு கல்லில் கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து ஒட்டாது. தோசையும் பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து நமக்கு வந்து சூப்பராக வந்து வந்திருக்குங்க. அவ்வளோதான், சூப்பராக நமக்கு dosa வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்து சோள தோசை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட from our nest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.